சிரித்த முகம் வேணும் சிறுகதை படித்ததில் பிடித்தது. இந்த கதையின் ஆசிரியர் தென்கச்சி கோ சுவாமிநாதன். இவர் ஒரு புகழ்பெற்ற Tamil எழுத்தாளர், பேச்சாளர் மற்றும் வானொலி நிகழ்ச்சி தொகுப்பாளர். அவர் இன்று ஒரு தகவல் என்ற தினசரி நிகழ்ச்சி மூலம் Tamil மக்களிடையே பிரபலமானவர். அவரது பேசும் பாணி எளிமையானது, நகைச்சுவையுடன் இருக்கும். Tamil கிராமப்புற வாழ்க்கை, மனிதநேயம் மற்றும் கலாச்சாரத்தை அவர் கதைகளிலும் கட்டுரைகளிலும் பிரதிபலித்தார். கதை தொடங்குகிறது.
சிரித்த முகம் வேணும். பஸ்ஸில் கண்டக்டர் எல்லாருக்கும் டிக்கெட் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அப்போது ஒரு பெரியவர்,
எத்தனை வருஷமா நீங்க இந்த கண்டக்டரா இருக்கீங்க?
அஞ்சு வருஷமா இருக்கேன் சார்.
நானும் பலகாலமா இந்த பஸ்ஸில் வந்துட்டு இருக்கேன். எவ்வளவு நெருக்கடியான நேரத்துல கூட பதட்டப்படாம எல்லார்கிட்டயும் சிரிச்ச முகத்தோட இருக்கிறீங்க. உங்களை மாதிரி கண்டக்டரை நான் பார்த்ததே இல்லை.
தொழில்ல எவ்வளவுதான் டென்ஷன் இருந்தாலும் மனசை லேசா வச்சுக்கணும் சார். அமெரிக்காவில் உள்ள உளவியல் நிபுணர் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா?
என்ன சார் சொல்றாங்க?
மனுஷன் புன்னகைக்கும் போதும் சிரிக்கும் போதும் மகிழ்ச்சியா இருக்கும் போதும் தான் உடம்புல ஒரு விதமான அதிர்வு அலைகள் ஏற்படுத்துமா. அது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குமா. இப்படிப்பட்டவங்க தான் அதிக நாள் ஆரோக்கியமாக வாழறாங்களாம். இது மட்டும் இல்ல, பொறாம, ஆசை, கோபம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தினா ஆயுள் இன்னும் அதிகரிக்கணும் ஆய்வு சொல்லுது. உயிர் போற நேரத்துல கூட பதட்டப்படாம இருக்கணும் சார்.
அடேங்கப்பா, இவ்வளவு விஷயம் தெரிஞ்சதுனால தான் நீங்க எப்போதுமே பதட்டப்படாம சிரிச்ச முகத்தோட வேலை செய்யறீங்க போல.
ஆமாங்க.
ஆனா உங்ககிட்ட இருக்கிற இந்த நிதானம் உங்க டிரைவர் கிட்ட இல்லைன்னு நினைக்கிறேனே.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இப்ப இந்த பஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க, தாறுமாறா ஓடுற மாதிரி தெரியுது. நீங்களாவது முன்பக்கம் போய் பிரேக்கு கிரேக்கு கீழே விழுந்துச்சான்னு பாத்துட்டு வாங்களேன் ப்ளீஸ்.
கொஞ்ச நேரம் முன்னாடி தான் அங்க போய் பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். வர வழியில எங்கேயோ விழுந்திருக்கோம்னு நினைக்கிறேன்.
என்னது பிரேக்கா?
இல்ல, டிரைவர்.
இதை கேட்டு பயணிங்க எல்லாருமே சிரிச்சாங்க. இது ஒரு நகைச்சுவையான கதை. வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதையில எந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற கதைகளுக்கு எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.